எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
கரும்பு வெட்டி சாப்பிட போகிறோம்.
கரும்பா? காலையிலேயேவா? காலையிலேயே கரும்பா?
சரி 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 சரி.
வேலை ஒன்றும் பார்க்கல பொங்கலுக்கு, ஆனால் கரும்பு சாப்பிட்டு பொங்கல் வர வைக்கிறீங்க ரெண்டு பேரும். மாயா, கரும்புனா ரொம்ப பிடிக்குமா உனக்கு? ஏ மாயா, கரும்புனா ரொம்ப பிடிக்குமா? ஒரு கட்டு வாங்கிடலாமா? இங்கே பாரு, ஒரு கட்டு வாங்கிடலாமா? ஒரு கட்டு கரும்பு வாங்கிடலாமா? அப்பா கிட்ட கேட்போமா? வாங்கி கொடுத்துருங்க எங்களுக்கு ஒரு கட்டு கரும்பு. மாயாக்கு மட்டும் ஒரு கட்டு கரும்பு. மொத்தம் எல்லாருக்கும் வேணும்னா வாங்கிக்கோங்க. மாயாக்கு கரும்புனா ரொம்ப பிடிக்கும் தானே?
இந்தடி.
இதை எடுத்துக்கோ, அது வேணாம் மாயா.
வெயிட் வெயிட்.
மாயா, அது வேணாண்டி, அது வேணாண்டி. குடுடி குடுடி. அப்பாட்ட வாங்க. அப்பா சீவி வச்சிருக்காரு பாரு.
இந்தா கிளி.
அப்பாட்ட வாங்க.
இந்தா.
டேஸ்டியா இருக்கும் மாயா, அது ஈஸியா சாப்பிடலாம். எனக்கு அந்த கரும்பு வேணாம், எனக்கு உரிச்சு சாப்பிட்ற கரும்பு தான் வேணும்.
கொண்டா, அப்படியே விட்டுருவாங்க. கொண்டா. சரி பண்ணு. அதை எடுத்துட்டா போ, அதை எடுத்துட்டா போ.
இதை எடு, இங்க வா மாயா, இங்க வா மாயா, இங்க வா, இந்தா மாயா, இந்தா.
அவங்க விளாட மூடு போகிறாங்க போதும். அதை போயிட்ட போ.
இதை அப்படி, இதை அப்படி. என்னடி உக்காந்துட்ட? ஏண்டி மாயா, எனக்கு பெரிய கரும்பு தான் வேணுமா? குட்டி கரும்பு வேணாமா? குட்டி கரும்பு வேணாமா? பா, கரும்புனாலே அதை எடுத்து சாப்பிட்றது தான்ப்பா ஒரு டேஸ்ட்டு. போட்டு இப்படி வெட்டிட்டு இருக்கீங்க.
இந்தா சாப்பிடு.
வேறு ஆ பிடிச்சிக்கிறேன், அம்மா பிடிச்சிக்கிறேன், சாப்பிடு. இந்த அம்மா பிடிச்சிக்கிறேன். இதை பாதியாக வெட்டி கொடுங்க பிள்ளைக்கு, ரெண்டா போடுங்க. இந்த மாயா. ம் ஜூஸ் வருது.
ஜூஸ் ஊத்துதே.
ஆ. அப்ப இப்படி பாதியா வெட்டி கொடுத்தா ஈஸியா இருக்கும் குழந்தைக்கு.
ம்.
யாரோ வந்துட்டாங்களா? ஒரு சின்ன சத்தம் கேட்டுறக்கூடாது, நாங்க அப்படியே பெரிய புலியாயிடுவோம்.
இங்கே வா கிளி.
என்னடி பாக்குற?